என்னை சொல்ல விரும்புகிறீங்களா?
சொல்லுங்கள்.
ஜஸாக்கைரா.
ஜஸாக்கல்லா ஹைரா. ரைட். நாங்கள் ஒரு அளவில் வளர்ச்சி அடைந்து வருவோம். நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க வீடியோ கீழே, நீ இதை செய்யறதால என்னடா பிரயோசனம் அப்படின்னு சொல்லி. மலை அளவில் இருந்ததை நாம் உடைச்சி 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 கடுகு அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ என்னென்னு சொன்னால், இன்றைக்கு அவங்க கொழும்புக்கு வந்து இந்தியாவுக்கு போகிறதுக்குரிய விசா ப்ராசஸிங் எல்லாமே முடிச்சுட்டு தான் இந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. இப்போ அவங்களுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், 15 லட்சம் அப்படின்னு சொல்கிற அந்த தொகை மட்டும்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் ஐபோவன். நாம் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் வந்து பாலாவியில் இருக்கிற அப்துல்லா அவங்கன்னு சொல்லி இந்த ரெண்டு குழந்தைகளும் வந்து அவங்களோட தலசீமியா வருத்தத்துக்காக வேண்டி ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நிதி கோரி நம்ம வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் மே மாதம் 11ஆம் தேதி. அதுக்கு பிறகு வந்து அல்ஹம்துலில்லான்னு சொல்லி அந்த தொகை வந்து இப்போ, அதாவது ஆகஸ்ட் மாதம் இன்றைக்கு எத்தனை தேதி?
22.
22. ரைட். இந்த டேட் இருங்க பார்த்துருவோம்.
22.
22ஆம் திகதிக்கு உள்ள அல்ஹம்துலில்லாண்டு அந்த ரெண்டு குழந்தைகளுக்குமான தொகையில் பெரும் பகுதி ஒரு 95% சொல்லலாம்.
95% கூட, 99 கிட்ட நெருங்கிட்டு.
அதை விட கூட 99 கிட்ட நெருங்கிட்டு அல்ஹம்துலில்லாண்டு அந்த தொகை வந்து இப்போ சேர்ந்துட்டு அல்ஹம்துலில்லா. இப்போ அவங்களுக்கு இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு அவங்க கொழும்புக்கு வந்து இந்தியாவுக்கு போகிறதுக்குரிய விசா ப்ராசஸிங் எல்லாமே முடிச்சுட்டு தான் இந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லான்னு சொல்லி. இப்போ அவங்களுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், 15 லட்சம் அப்படின்னு சொல்கிற அந்த தொகை மட்டும்தான். மலை அளவில் இருந்ததை நாம் உடைச்சி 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 கடுகு அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கோம் அல்ஹம்துலில்லாண்டு. இப்போ 15 லட்சம் அப்படின்னு சொல்கிற ஒரு சிறிய தொகை தான் தேவைப்படுது. அதை வந்து இவங்க சேர்த்துட்டாங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாண்டு அவங்களோட பிரயாணம் இன்ஷா அல்லாஹ் ஒரு கிழமைக்குள்ளேயோ ஒரு 10 நாளுக்குள்ளேயோ என்ன செஞ்சிடும் அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சிடும். அந்த குழந்தைகள் ரெண்டு பேர் விஷயமும் சக்ஸஸ் ஆயிரும். இப்போ இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு எத்தி வைக்கிறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோவை செஞ்சிருந்தேன் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், அந்த 15 லட்சத்துக்குரிய அந்த உதவியையும் செஞ்சிட்டீங்கன்னா இந்த ஒரு நல்ல விஷயத்தில் நீங்களும் கைகோர்த்த ஆளாகிருவீங்க. நம்ம அந்த வீடியோவில் போட்டிருந்தோம் வந்து 9,000 எத்தனையோ பேர் வந்து 2000 ரூபா படி போட்டால் வந்து அந்த தொகை சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோவுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு, அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு, என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னு சொல்லி இந்த அப்துல்லாட வாப்பா வந்து இருக்கிறாங்க. இவர் பேர் அப்துல்லானே, இவர் சல்மான்.
இவர் பேர் அப்துல்லா, இவர் சல்மான்.
ரைட். இப்போ அதை சொல்லுங்க, அந்த வீடியோவுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு, எவ்வளோ சேர்ந்துச்சு, என்ன நடந்துச்சு?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கு அலாம் அவர் LALA PITCH TOP அவர் வீடியோ போட்டு மாஷா அல்லாண்டு அவர் மூலியமாக நிறைய நமக்கு இந்த தொகையை தேடுறதுக்குள்ள காரணமாக இருந்தது. இது நிறைய பேர் 9350 பேர் போட சொல்லியிருந்தார் 2000 அப்படி. அதில் நிறைய பேர் மாஷா அல்லாண்டு நிறைய பேர் போட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோ பேருக்கும் கோடான கோடி ஜஸாக்குமுல்லா ஹைர். அல்லாஹ் அவங்களுக்கு நல்ல கூலி இன்ஷா அல்லாஹ் மறுமையிலையும் இம்மையிலையும் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதில் ஒரு டோனர் வந்து நமக்கு பெரிய ஒரு அமௌண்ட்டை, மிச்ச பேலன்ஸில் உள்ள பெரிய ஒரு அமௌண்ட்டை நமக்கு தாரண்டு எல்லாம் இது ஓகே ஆகி அவங்க அதை ஹாஸ்பிட்டலுக்கு அந்த சல்லி அனுப்புண்டு எங்களை பள்ளி மூலியமாக கதையெல்லாம் செஞ்சு முடிஞ்சுது. இன்ஷா அல்லாஹ் நாங்களும் வந்து இன்றைக்கு விசாக்கு அப்ளிகேஷன் எல்லாம் போட்டு விசாக்கும் கொடுத்தாச்சு.
ம்
இன்ஷா அல்லாஹ் எங்களை ஒரு கிழமைக்கு 10 நாளைக்கு முன்னுக்கு எங்களை அனுப்புறதுக்கு அவங்க ஈக்கிறாங்க.
ம்
போகிறதுக்கு நாங்கள் ஈக்கிறோம், ரெடி ஆகிக்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் இவர் மூலியமாக நிறைய உங்களோட ஃபேன்ஸ் மாறுவோ பார்க்குறவங்க இவங்க எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அதுக்கு இவருக்கு எப்படி நான் துவா செய்கிறது என்ன செய்கிறதுன்னு அல்லாஹ் தான் அவருக்கு அது எனக்கு ஒன்றும் சொல்ல முடியாத வார்த்தை இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும். இப்போ இந்த நேரத்தில் நான் மட்டும் இந்த குழந்தைகளுக்காக வீடியோ போடலை, இன்னும் என் அவங்களையும் மறக்க இயலாது. இன்னும் நிறைய சகோதரர்கள், இன்னும் நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இதுக்கு வந்து வீடியோ போட்டிருக்காங்க. அவங்களோட பேரை குறிப்பிடலை அப்படின்னு இல்லாட்டியும் அவங்களோட வீடியோஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களும் வந்து இதுக்கு கை கோர்த்துருக்காங்க. அவங்களையும் இந்த நேரத்தில் மறக்கக்கூடாது. இந்த தொழில் இப்போ நாங்கள் செய்கிற இந்த தொழிலில் வந்து நிறைய எங்களோட ப்ரொமோஷன்ஸ் அது இது எல்லாமே போகும். நாங்கள் ஒரு அளவில் வளர்ச்சி அடைந்து வருவோம். நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க வீடியோ கீழே, நீ இதை செய்கிறதால என்னடா பிரயோசனம் அப்படின்னு சொல்லி. அந்த அவ்வளோ ரீச்சையும் ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறதுனால தான் இன்றைக்கு இந்த மாதிரியான குழந்தைகளுக்குரிய ஒரு விஷயத்துக்கோ, ஒரு சின்ன ஒரு பிரச்சனைக்கோ, ஒரு வேதனையான ஒரு விஷயத்துக்கோ எங்களால் கை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்குது. இதுதான் இதுக்காக வேண்டி எவ்வளோ விஷயத்தை நாங்கள் செஞ்சாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல நாங்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறதுக்காக வேண்டி ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு வரணும். அப்படித்தான் இந்த விஷயத்தை வந்து கொண்டுட்டு வந்துட்டு இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்தில் என்ன மாதிரி மற்ற இந்த வீடியோ போட்ட நிறைய வீடியோ செய்கிற அவங்களுக்கும் வந்து இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கோல் ஒன்று வருது, ரைட், அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்க்கு எல்லா புகழும் எல்லா நன்றியும் அல்லாஹ்க்கு தான். அடுத்தது இப்போ இந்த கட்டத்தில் இந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னால், அந்த பேலன்ஸ் 15 லட்சத்தையும் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த குழந்தைகள எதிர்காலத்துக்கு நாம் என்ன செஞ்சிருவோம், பெரிய ஒரு பங்களிப்பு செஞ்ச மாதிரி ஆகிரும் அல்ஹம்துலில்லாஹ்ண்டு. இந்த நேரத்தில் எந்த வீடியோஸ் பார்த்து இவங்களுக்கு அந்த தொகையில வழங்கி உதவி செஞ்ச எல்லாருக்குமே வந்து என்னுடைய சார்பாக ஜஸாக்கல்லா ஹைரை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து வேறு ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்குதா?
இனி என்ன சொல்கிறதுன்னு வார்த்தையே இல்லை. இந்த ரெண்டு பிள்ளைகளும் பிளட் ஏற்றி பிளட் ஏற்றி 10 நாளைக்கு 15 நாளைக்கு தான் அவங்க உஜாராக இருப்பாங்க. இதுக்கு நீங்கள் தந்த அந்த உதவி செஞ்ச ஒத்துழைப்பு செஞ்ச இவங்களை மூலியமாக அந்த போட்டு ஒத்துழைப்பு தந்து இவங்களோட நண்பர்மாரோ ஃப்ரெண்ட்ஸ்மாரோ பார்த்து போட்ட சல்லி மூலியமாக உதவி செஞ்ச அவங்களுக்கு எனக்கு வார்த்தை சொல்ல இயலாது.
அல்ஹம்துலில்லாஹ்.
இவங்க உயிர் வாழ்ந்து இவங்க நாளைக்கு கல்யாணம் முடித்து இந்த உலகத்தில் சுகதேகியாக வாழ்ந்து இன்ஷா அல்லாஹ் இவங்களோட துவா நிச்சயமாக உங்களோட பிள்ளைகளுக்கும் நீங்கள் உங்களோட உம்மா வாப்பாக்கு உங்களோட கபருக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்துலேயும் ஆகிரத்துலேயும் அல்லாஹு தாலா இதுக்குள்ள கூலியை தருவான்.
இன்ஷா அல்லாஹ்.
இதுக்கு நான் உங்களுக்கு ஒன்றும் சொல்லலை. எங்களோட துவா இன்ஷா அல்லாஹ் என்னை மௌத்து வரைக்கும் நான் உங்களுக்காக கோடான கோடி என்ன சொல்கிறேன்ற வார்த்தை இல்லை.
இன்ஷா அல்லாஹ். ரைட் ரைட், அல்ஹம்துலில்லாஹ்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
இப்போ இதுதான் இதில் இருக்கிற விஷயமே இதுதான். நிறைய பேர் வந்து மறைமுகமாக செஞ்சிருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களை எல்லார உதவியையும் இறைவன் பொருந்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்கிற இந்த நேரத்தில் பிரார்த்தனைகளை செஞ்சு கொண்டு, அதே நேரத்தில் இப்போ இருக்கிற இந்த குழந்தைகளினுடைய அந்திம கட்ட தேவை தான் இந்த 15 லட்சம் அப்படின்னு சொல்கிறது. அவங்களோட கண்டக்ட் டீட்டெயில்ஸ், அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் போடுறேன். டிக்டாக்ல இந்த வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நான் ஸ்க்ரீனில் போட மாட்டேன். ஏன்னு சொன்னால் ஸ்க்ரீனில் போட்டு அந்த வீடியோ வந்து கம்யூனிட்டி கைட்லைன்னு சொல்லி ப்ரைவேட் பண்ணிட்டாங்க இதால், டிக்டாக் இதால். அதனால் நான் கீழே வந்து டிக்டாக்ல பார்க்குறீங்களா இருந்தால் கீழே வந்து போட்டிருப்பேன் அவங்களோட அக்கௌண்ட் நம்பர், கண்டக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம். அதுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பணத்தை போடலாம். அடுத்தது வந்து ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்களா இருந்தால் மேலே போடுவேன், அதுலேயும் நீங்கள் உதவி செய்யலாம். 15 லட்சம் சேரும் வரைக்கும் இந்த வீடியோ இருக்கும். அதே நேரத்தில் 15 லட்சம் சேர்ந்ததுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் ஒரு வேளை ஏர்போர்ட்டில் வச்சோ இல்லாட்டி வேறு எங்கே சரி வச்சோ நான் உங்களுக்கு அந்த அப்டேட்டை தருவேன் இன்ஷா அல்லாஹ். உதவி செய்த எல்லாருக்குமே ஜஸாக்கல்லா ஹைர். இன்னும் சொற்பமாக இருக்கிற அந்த மலையை உடைச்சி இப்போ கடுகாக கொண்டு வந்திருக்கோம். அந்த கடுகுக்கும் சிறிய ஒரு உதவியை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் சரியாக வரும். இந்த நேரத்துலையும் நான் அந்த நம்மளோட அந்த ஃபார்முலா செட் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த 2000 ரூபா ஃபார்முலா இப்போ பார்த்தோம்னு சொன்னால் 15 லட்சம், 1 10 100 1000 10,000 1 லட்சம் 10 லட்சம், 1 10 100 1000 10,000 1 லட்சம் 10 லட்சம், என்ன 15 சரிதானே?
15 15 15 சரி.
1 10 100 1000 10,000 1 10 100 1000 10,000 1 லட்சம் 10 லட்சம் 15 லட்சம் சரிதானே?
ஓ ஓ
இந்த 15 லட்சத்தை நாம் பிரிப்போம் 2000தால். என்ன
ஓ
2000தால் பிரித்தா வெறும் 750 பேர் போட்டிங்கன்னு சொன்னால் இந்த தொகையை அல்ஹம்துலில்லாண்டு சேர்ந்துடும். வெறும் 750 பேர் 2000 ரூபா போட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த குழந்தைகளுக்குரிய விஷயம் நடந்துடும். நான் வளமையாக சொல்கிறது சொல் அப்படின்னு சொல்கிற விஷயத்தை விட செயல் அப்படின்னு சொல்கிற விஷயத்துக்கு வந்து பலம் அதிகம். அதனால் இந்த வீடியோ முடிஞ்சதோடையே நாமளும் அந்த 2000 ரூபா போட்டு திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணி விட போகிறோம். முடிஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு அப்டேட் ஒன்று தரேன் இன்ஷா அல்லாஹ். எல்லாருக்குமே வந்து நன்றி. இந்த வீடியோ வந்து முடியுமான வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்ன உங்களோட கருத்துக்களை கீழே தெரிவிங்க. நீங்கள் கருத்து தெரிவிப்பது மூலமாக அந்த வீடியோ அப்பாகி கொண்டு போகும். சந்தோஷமா?
சந்தோஷம். சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஜஸாக்கல்லான்னு சொல்லு எல்லாருக்கும். சொல்லுங்க சொல்லுங்க.
என்னை சொல்ல விரும்புகிறீங்களா?
ஜஸாக்கைரா.
ஜஸாக்கல்லா ரைட். நீங்கள்?
சொல்லுங்க சாமி.
ஜஸாக்கல்லாஹ்.
ரைட், அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிற நம்பிக்கையோட இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.